பெண்ணின் திருமண வயது அப்படிங்கிறது ஒன்று சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுலேருந்தே திருமணத்திற்குண்டான உரிய காலமாக இருந்து பையனை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண் குழந்தைகளாக இருந்ததுன்னா இருபத்தி ஆறுலேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பேசி முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பொண்ணு கிடைக்கிறதே குதிரை கொம்புன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான். அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதானா, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. சிலர்லாம் படிக்கும்போதே பேசி வச்சுக்கிறாங்க. அந்த காலேஜ் படிக்கும்போதே செகண்ட் இயர் ஆகும்போதே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் தான், இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பேசி முடிச்சு வெத்தலை பாக்கே மாத்திக்கிறாங்க. இதுல இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் தான் பெண்ணுடைய ஜாதகம் திருமணத்திற்கு உகந்தது அப்படிங்கறத அந்த பெற்றோர் கொண்டு வராங்க. ஏங்க இப்ப திருமணத்திற்கு உகந்ததுங்கிறீங்க, அடுத்து வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது சரியா இல்லையே, என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்ட நாங்க கேட்டோம். இல்ல நாங்க ஜாதகம் பார்க்கும்போது அப்படிதான் சொன்னாங்கன்னு. முதல்ல பெற்றோர்கள் வந்து ஒரு ஜாதகத்தை, பெண்ணுடைய திருமணம் அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணம் வந்துச்சுன்னா அஸ்ட்ராலஜிஸ்ட்டை போயிட்டு திருமணத்திற்கு உரிய காலம் எப்போது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. எந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த ஜாதகத்தை எடுங்க. அதே மாதிரி எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த லக்னங்கள் பையனோ பொண்ணோ பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுக்கு லக்னம் தெரியுது, நட்சத்திரம் தெரியுது, யாருமே தெரியாம இல்லை. ஏன்னா அவங்களே பாதி ஜோதிடர்கள் அப்படிங்கிறது அங்கே ஆயிடுறாங்க. அதனால தான் இந்த கேள்விகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு முதன்மையாக அங்கே வருது. என்ன பொண்ணு, என்ன நட்சத்திரம் பார்க்கலாம், என்ன வந்து லக்னம் பார்க்கலாம், பையனுடைய வீடு எப்படி இருக்கும், பையனுடைய குடும்பத்தார்கள் எப்படி இருக்கும், இது முன்னாடி கேள்வியாக இருந்தது. இப்போ என்ன லக்னம் எல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது. ஏன்னா நூறு ஜாதகங்கள் பார்க்கறத விட பத்து ஜாதகங்கள் எடுத்துட்டு பொருத்துதா பொருத்தலையா அப்படிங்கிறத ஒரே நிகழ்வாக அங்கே பார்த்து முடிக்கலாம்.